AUGUST 13. மன்னிப்பதில் உள்ள ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், நீ சந்தோஷமாயிருப்பாய், உனக்கு நன்மை உண்டாயிருக்கும். சங்கீதம் 128:1-2. கர்த்தருக்கு பயந்து, தேவ பயமும் மன்னிப்பும் ஒருங்கிணைந்தே செல்கின்றன. உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. சங்கீதம் 130:4. அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ. நம்மால் மற்றவர்களை மன்னிக்க முடியாத பட்சத்தில் நாம் தேவ பயத்தை இழக்கிறோம். அவருடைய வழிகளில் நடப்பதற்கு பதிலாக நாம் நம்முடைய சொந்த வழிகளில் நடக்க ஆரம்பிக்கிறோம். யாராவது ஒரு நபரை உங்களால் மன்னிக்க முடியாது என்றோ அல்லது அவரை நீங்கள் மன்னிக்க விரும்பவில்லை என்றோ கூறுவீர்களாயின், உங்களுடைய மனது ஏற்கனவே உங்கள் சொந்த வழிகளிலேயே ஸ்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையே அது காட்டுகிறது. பின்வாங்கும் இருதயமுள்ளவன் தன் வழிகளிலே திருப்தி அடைவான், தன் சொந்த வழிகளால் நிறைந்திருப்பான். நீதிமொழிகள் 14:14. மன்னியாமல் இருப்பதற்கு உங்களுக்கு அநேக காரணங்களும் சாக்கு போக்குகளும் இருக்கக்கூடும். இருப்பினும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். வசனம் 12 என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். இது மற்றவர்களை மன்னிப்பதில் அடங்கியுள்ள ஓர் ஆசீர்வாதமாகும். நீங்கள் மன்னிக்க மறுப்பீர்களாயின் மற்றவர்கள் உங்கள் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவார்கள். மன்னிக்கிற ஜனங்கள் எப்போதுமே சந்தோஷமுள்ளவர்களாயிருப்பர். உனக்கு சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஆம், மகிழ்ச்சியான மன வாழ்க்கை என்பது மன்னிக்கும் தன்மையுடைய இருவரின் ஐக்கியமாகும் என்று ஒருவர் கூறியிருக்கிறார். அது மிக சரியானதொரு கூற்றாகும். மன்னிக்க முடியாத நபர்கள் எப்போதும் சந்தோஷமற்றவர்களாகவே இருப்பார்கள். உனக்கு நன்மை உண்டாயிருக்கும். ஒரு நபர் மற்றவர்களை மன்னிக்க முடியாதவராயிருப்பாராயின் அதிகமான இரத்த அழுத்தம், நரம்பு தளர்ச்சி, இருதய நோய், புற்றுநோய் மற்றும் பிற வியாதிகள் அவரை பாதிக்கக்கூடும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மற்றவர்களை மன்னித்தலும் கூட ஞானத்தின் ஆரம்பமே ஆகும்.
வந்திடுவாய் இயேசுவண்டை வருந்தி அழைக்கிறாரே.
வந்திடுவாய் இயேசுவண்டை வருந்தியே அழைக்கிறாரே. வாஞ்சைகள் தீர்ப்பவரே. உன் வாதை.